அவைத்தலைவரும் தலைமை கழகத்தின் தனித்த குழு உறுப்பினருமான அண்ணன் பி ஆர் முகமது சகி அவர்களே, கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, கிளை கழக செயலாளர்களே, ஒன்றிய கழகத்தின் செயலாளர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த குரங்கு ரவி சட்டமன்றத்தில் வராரு, அவர் உண்டான மரியாதை இந்த அரசு கொடுக்குது. அதே கூட்டம் வழக்கம். இந்த வழக்கம் பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து இந்த சட்டத்திலிருந்து வெளியேறுகிறார். அதை கண்டித்து இந்த ஒன்றிய அரசின் கைப்பாவை இந்த ஆர்.என். ரவியை கண்டித்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்று
ஒரு உளவு பார்க்கின்றவராக இருக்கின்ற நிலையில்தான் இருந்தது. வெள்ளையன் ஆட்சி காலத்திலே பல கவர்னர்கள் வந்தார்கள். அந்த கவர்னர்கள் எல்லாம் பல நன்மையும் செய்திருக்கிறார்கள், பலர் அயோக்கியத்தனமான அராஜகமான வழியிலேயும் அவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் சுதந்திர இந்தியாவிலே ஒரு கவர்னர் தேவையா என்கின்ற ஒரு நிலை வந்த நேரத்திலே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பதவிக்கு தகுதி இல்லை,
இனி ஆளுநர் பதவிக்கு தகுதி இல்லை,
தகுதி இல்லை, தகுதி இல்லை,
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவி ஆளுநராக பதவிக்கு தகுதி இல்லை. புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
பாஜக ஏஜென்ட் ரவிக்கு
பாஜக ரவிக்கு துணை போகும்
துணை போகும் அதிமுகவை கண்டிக்கின்றோம். வெளியேறு, வெளியேறு, தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும்
வெளியேறு, வெளியேறு. தமிழ்தாய் வாழ்த்து அவமதிக்கும் ஆளுநரே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு.
ஆளுநரே வெளியேறு, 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 ஆளுநரே வெளியேறு, ஓடிப்போ, ஓடிப்போ,
ஆளுநரே வெளியேறு. ஓடிப்போ, ஓடிப்போ,
ஓடிப்போ, ஓடிப்போ, சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே,
ஓடிப்போ, ஓடிப்போ. சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே, தாய்நாட்டை விட்டு ஓடிப்போ.
தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ. ஒளியாதே, ஒளியாதே,
ஒளியாதே, ஒளியாதே,
ஒளியாதே, ஒளியாதே,
ஒளியாதே, ஒளியாதே.
ஆளுமை பழனிசாமியே ஒளியாதே,
அடிமை பழனிசாமியே ஒளியாதே.
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே,
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே,
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே,
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே.
எட்டப்பன் எடப்பாடி தமிழ்நாட்டை காட்டி கொடுக்காதே.
எடப்பாடியே காட்டி கூடாது.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த
RSS ரவியே பதவி விலகு.
RSS ரவியே பதவி விலகு.
பலிக்காது, பலிக்காது, ஆளுநரின் கனவு தமிழ்நாட்டிலே பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது. ஆளுநரின் கனவு தமிழ்நாட்டிலே பலிக்காது.
கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கிறோம்.
கள்ளமன்னம் காக்கும்,
கள்ள மௌனம் காக்கும்
எடப்பாடியே அவமானம்,
எடப்பாடியே அவமானம்.
வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே
வாழ்த்துதமே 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 வாழ்த்துதமே
வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே தமிழ் தாயை வாழ்த்துதுமே வெல்லட்டும் வெல்லட்டும்
தமிழ் தாய் வாழ்த்துதமே. வெல்லட்டும் வெல்லட்டும்
தமிழர் உணர்வு வெல்லட்டும்.
தமிழர் உணர்வு வெல்லட்டும்.
Waste waste ஆளுநர் பதவியே வேஸ்ட்.
waste waste. ஆளுநர் பதவியே waste.
Best best Dravida model ஆட்சிதான் best.
Best best. திராவிட மாடல் ஆட்சிதான் best.
Best best.
Best best.
Dravida model ஆட்சிதான் best.
திராவிட மாடல் ஆட்சிதான் best.
Best best.
Best best.
தமிழ் ஆட்சிதான் பெஸ்ட் பெஸ்ட் என்று நம்முடைய கண்டனத்தை
தமிழ்நாடு ஆட்சிதான் பெஸ்ட் ஒன்றிய கைக்கூலி ஆர்.என். ரவியே வெளியேறு வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு. இது திராவிட மண், இது தமிழ்நாடு திராவிட மண். தமிழ் மொழியை அவமதிக்கும் ஆர்.என். ரவியே வெளியேறு.